Hi friends, Samsung பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ரெண்டு ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எம் சீரீஸ்ல M ten M twenty அப்படிங்கிற ரெண்டு ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு ஃபோனு தான். இது வந்து வரும்போது ரொம்ப கம்மியான விலையில வரும், நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த வகையில இப்போ வந்து சாம்சங் வந்து நேற்றுக்கு டேட்ல வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு தான் அந்த போனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போனுடைய ஃபீச்சர்ஸ் என்ன, இதனுடைய ஸ்பெசிபிகேஷன் என்ன, இதனுடைய ரேட் என்ன, இந்த போனை வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சாம்சங்ல இருந்து நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் போன் பாத்தீங்கன்னா எம் டென் அப்படிங்கிற ஒரு போன் தான். டிஸ்பிளே ஸ்கிரீன் சைஸ் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது six point two inch display screen size கொண்டு கொடுத்திருக்காங்க. இதனுடைய ரெசல்யூஷன் பார்க்கும்போது seven twenty into one five two zero pixel கொண்ட ஒரு ரெசல்யூஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நார்மலான ஹெச்டி தான், ஃபுல் ஹெச்டி எதுவும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதனுடைய ஸ்கிரீன் பார்க்கும்போது இன்ஃபினிட்டி we ஷேப்ல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க டிஸ்பிளே ஸ்கிரீனை பார்த்தாலே தெரியும், வாட்டர் டாப் நாச் மாதிரி வி ஷேப்ல இருக்கும். ஸோ அதுதான் அவங்க இன்ஃபினிட்டி we shape அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பார்க்கும்போது இதனுடைய கேமரா. இந்த போன்லயே ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா கேமரா தான். ஏன்னா இந்த போன்ல பேக் சைட்ல பாத்தீங்கன்னா டியூவல் கேமரா கொடுத்திருக்காங்க. டியூவல் கேமராங்கிறது இப்போ வரக்கூடிய போன்ல எல்லாமே வந்து வரக்கூடியதான். பட் இந்த போன்ல கொஞ்சம் அட்வான்ஸ்டா கொடுத்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் அப்ரேச்சர் கொண்ட தேர்ட்டீன் மெகா பிக்சல் கேமரா வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஒன் பாயிண்ட் நைன் அப்ரேச்சரை யூஸ் பண்றதுனால இது வந்து ஒரு நார்மலான லைட்டிங் இல்லாத இடத்த கூட இது வந்து கேப்சர் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அடுத்ததை பாத்தீங்கன்னா இது வந்து டூ பாயிண்ட் டூ அப்ரேச்சர் கொண்ட ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு டெப்த் சென்சார் கேமரா வந்து யூஸ் பண்ணாம வைல்டு ஆங்கிள் லென்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வைல்டு ஆங்கிள் லென்ஸை யூஸ் பண்றதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இப்ப நீங்க டெப்த் சென்சார் கேமரா வச்சு நீங்க கேப்சர் பண்ணீங்கன்னா அது வந்து செவன்டி சிக்ஸ் டிகிரி வரைக்கும் தான் கேப்சர் பண்ணும். அதுவே நீங்க இந்த வைல்டு ஆங்கிள் லென்ஸை வச்சு நீங்க கேப்சர் பண்ணீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டிகிரி வரைக்கும் இது வந்து கேப்சர் பண்ணும். அதனால இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு கொண்ட ஒரு கேமரா கூட சொல்லலாம். சோ அடுத்ததை பார்க்கும்போது இதனுடைய எஸ்ஓசி. இப்ப சாம்சங் அப்படின்னாலே அவங்களுடைய ஓன் மேனுபேக்சரிங்கான சிப்செட் தான் யூஸ் பண்ணாங்க. சோ அந்த வகையில இப்ப சாம்சங் பாத்தீங்கன்னா Exynos seven eight seven zero அப்படிங்கிற சிப்செட்டை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது ஃபோர்டீன் நானோமீட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏ பிப்டி த்ரீ கார்டெக்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால ஒரு நார்மலான one point six gigahertz speed வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கடுத்து இதனுடைய ஆண்ட்ராய்டு வெர்ஷன் தான். இந்த போன் வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பாத்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் ஒரிய வெர்ஷனை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு இது வந்து அப்கிரேட் வரும் அப்படிங்கறத எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததா பார்க்கக்கூடியது இதனுடைய பேட்டரி. பேட்டரின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து three four three zero M A H battery கொண்டதாக இருக்குது. இது வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் எதுவும் கிடையாது, சி டைப் எதுவும் கிடையாது. ஸோ அடுத்து இதனுடைய சென்சார். சென்சார் பாத்தீங்கன்னா மற்ற மொபைல இருக்கக்கூடிய சென்சாரும் இருக்குது. ஆனா இதனுடைய பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் மட்டும் கிடையாது. ஃப்ரண்ட்ல வந்து ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சர்ஸ் வந்து இந்த போன்ல வந்து இருக்குது. இந்த போன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வேரியன்ட்ல வருது. Two G B RAM sixteen G B internal memory கொண்ட ஒரு போனும், three G B RAM thirty two G B internal memory கொண்ட ஒரு போனும் வந்து வருது. அதுக்கடுத்து இதனுடைய எக்ஸ்டர்னல் மெமரியும் பாத்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் ஜிபி வரைக்கும் நீங்க எக்ஸ்டர்னல் மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த போன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கலர் வைஸ்ல வருது. அதாவது ஓசன் ப்ளூ கலரும் சார்கோல் பிளாக் கலர்லயும் வந்து ரெண்டு கலர்லயும் வந்து வருது. இந்த போன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வேரியன்ட்ல வருதுனால ஒவ்வொரு வேரியன்ட்டும் பாத்தீங்கன்னா ரேட் வந்து மாறுபடுது. அதாவது two G B RAM sixteen G B internal memory கொண்ட ஒரு போன் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா விலைக்கும், three G B RAM thirty two G B internal memory கொண்ட போன் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா வரைக்கும் வந்து விற்கிறாங்க. எட்டாயிரம் ரூபாய் விலையில இவ்வளவு ஃபீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மொபைல கிடைக்கும். ஆனா சாம்சங்ல இவ்வளவு ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறங்கிறது இதுவே ஒரு ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனால இந்த போனை வந்து நீங்க தாராளமா வாங்கலாம். சாம்சங்கிறது ஒரு பிராண்டடான விஷயம். ஸோ பிராண்டட்ல இவ்வளவு ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். ஸோ தாராளமா இந்த போனை வந்து வாங்கலாம். ஸோ யாராவது வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, வேணா அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ யார் யாரெல்லாம் அந்த போனை வந்து வாங்க போறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த போனை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது போன் பாத்தீங்கன்னா சாம்சங்குடைய இதே சீரீஸான எம் டுவெண்ட்டி அப்படிங்கிற இன்னொரு போன் தான். இந்த போன் பாத்தீங்கன்னா அந்த எம் டென் போனை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு தான் இந்த போனு. அதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸும் இதுல இருக்குது. ஆனா இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டா கொடுத்திருக்காங்க. அதாவது எம் டென்ல பாத்தீங்கன்னா டிஸ்பிளே ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ இன்ச் தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச் கொடுக்குறாங்க. அந்த எம் டென்ல பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு ஹெச்டி தான், ஃபுல் ஹெச்டி எதுவும் கொடுக்கல. ஆனா இந்த போன்ல பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி கொடுத்திருக்காங்க. மற்றபடி அந்த ஸ்கிரீன்ல அந்த மொபைல்ல கொடுத்த இன்ஃபினிட்டி we screen size இருக்கிறதுனாலதான் இதுவும் இன்ஃபினிட்டி we screen size வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாட்டர் டாப் நாச் தான். அடுத்தது பார்க்கக்கூடிய கேமரா கேமரா கம்பேர் பண்ணும்போது இந்த எம் டென்ல இருக்கக்கூடிய பேக் சைட்ல இருக்கக்கூடிய அதே கேமரா ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த கேமரா ஃபீச்சர்ஸ்லயும் கொடுத்திருக்காங்க. ஆனா ஃப்ரண்ட் கேமரா மட்டும் மாறுது. அதாவது எம் டென்ல டூ பாயிண்ட் டூ அப்பரேச்சர் கொண்ட five mega pixel camera use பண்ணியிருந்தாங்க. ஆனா இதுல டூ பாயிண்ட் ஜீரோ அப்பரேச்சர் கொண்ட எயிட் மெகா பிக்சல் கேமரா வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. சோ அடுத்ததா பார்க்கக்கூடியது இதனுடைய எஸ்ஓசி. எஸ்ஓசின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் மாறுபடுது. அதாவது Exynos seven nine zero four அப்படிங்கிற ஒரு சிப்செட்டை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் நானோமீட்டர் இருக்குது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ செவன்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு கார்டெக்ஸை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால இதனுடைய ஸ்பீட் பாத்தீங்கன்னா one point eight gigahertz speed வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்ததா பார்க்கக்கூடியது பேட்டரி. இந்த போன்ல அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிற சொல்றது பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொண்டதா இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிக அளவுல சார்ஜ் இண்டிக்கக்கூடிய ஒரு பேட்டரி. அது மட்டும் இல்லாம சார்ஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப குயிக்கா சார்ஜ் ஆகக்கூடிய பிப்டீன் வாட்ஸ் குயிக் சார்ஜிங் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து இந்த மொபைல இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான சார்ஜர் பாத்தீங்கன்னா இந்த மொபைலை வாங்கும் போது அதனுடைய பாக்ஸ்லேயே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா இதனுடைய யூஎஸ்பி போர்ட்.
ஸோ இந்த யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா சி டைப்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க இந்த சார்ஜ் பண்ணும்போது அந்த பின் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த பக்கம்னாலும் போட்டுக்கலாம். ஸோ நார்மலா நீங்க வேற டைப்ல போட்டா கூட அந்த பின்னுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் வராது அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த போன் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு கூட சொல்லலாம். ஸோ இந்த போனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கலர்ஸ்லயும் வருது. அதாவது அந்த போன்ல வந்த இந்த ஓரியோ ப்ளூ கலரும் சார்கோல் பிளாக் கலரும் மாதிரி இதுலயும் இந்த ரெண்டு கலர்லயும் வந்து போன் வந்து வருது. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட்ல இந்த போன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது three G B RAM thirty two G B internal memory கொண்ட ஒரு போனும், four G B RAM sixty four G B internal memory கொண்ட போனும் வந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் மெமரி கார்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் ஜிபி வரைக்கும் மெமரி கார்டை வந்து அக்செப்ட் பண்ணி அவைலபிள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த போன்லயும் பாத்தீங்கன்னா இதனுடைய ஓஎஸ் பாத்தீங்கன்னா eight point one Oreo version தான் கொடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளவு ஃபீச்சர்ஸ் கொண்ட இந்த போன் பாத்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட்ல வந்து சொல்லிருக்கோம்ல, அதனுடைய ரேட் என்னன்னு பார்ப்போம். அதாவது three G B RAM thirty two G B internal memory கொண்ட போனுடைய விலை பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும், four G B RAM sixty four G B internal memory கொண்ட போனுடைய விலை பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் வந்து விற்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொண்ட இந்த சாம்சங் உடைய போன் வந்து இந்த மாதிரி நேற்று டேட்ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கம்பேரிசன் பண்ணும்போது மற்ற போனுக்கும் வந்து ரொம்ப போட்டியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ரெண்டு போனையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெஸ்டான போன் சொல்ல போனீங்கன்னா எம் டுவெண்ட்டி அப்படிங்கிற போன் தான் சொல்லுவேன். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொண்டு கொடுத்திருக்காங்க. அது மூலமா ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்திருக்காங்க. சி டைப் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு போன்ல வந்து எந்த போன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நீங்க இந்த போன்ல ஏதாவது ஒரு போன் வந்து வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ யாராவது இந்த போனை வந்து வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது. வேணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்க அட்வான்ஸா புக் பண்ணி கூட நெக்ஸ்ட் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய மொபைல் சம்பந்தப்பட்ட சீரீஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.